Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்திய அரசோட ஒரு அருமையான நிரந்தர வேலைவாய்ப்பு. அதாவது Ministry of Science and Technology கண்ட்ரோலில் இருக்க சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட நிரந்தரமாக பணிபுரியறதுக்கான ஆளுகளை தேர்ந்தெடுக்கிற போகிறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். Ministry of Science and Technology கண்ட்ரோலில் இருக்கிற சிஇஎல், அதாவது சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் வந்து 1974லேயே தொடங்கியிருக்காங்க. நம்ம நாட்டோட உள்நாட்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி railway signalling system, strategic electronics, security and surveillance சிஸ்டம்னு சொல்லி ஏகப்பட்ட ஐட்டங்களை இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிஇஎல்ல ஸ்கில்டு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸை ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை தான் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சிஇஎல்ல பார்த்தீங்கன்னா senior manager HR, assistant technical manager, assistant technical manager SPD, deputy engineer, deputy engineer microwave, deputy engineer MED, deputy engineer civil, deputy engineer SSD, deputy engineer IT, deputy engineer MED, graduate engineer trainee mechanical, graduate engineer trainee metrology, graduate engineer trainee CEE அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 13 போஸ்டிங்க்கான வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 30 வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கான டீட்டெயில்ஸும் தனித்தனியாக பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜர் ஹச்ஆர். இது வந்து கிரேட் E4 E3யில் வருது. இது மொத்தம் டோட்டலாக ரெண்டு போஸ்ட் வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து you are போஸ்ட்டுக்கும் இன்னொன்று வந்து ஓபிசி கேட்டகரிக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா recruitment, industrial relation, man power planning, training and development, establishment, legal and welfare matters, இதை பூரா டீல் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிஏ, பிஜிபி, பிஜிடிஎம், இதில் கிராஜுவேட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா personnel management, human resource management or இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ டிகிரி இன் லேபர் வெல்ஃபேரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸு இல்லைன்னா சோசியல் ஒர்க்கில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அவங்க எலிஜிபிளாக எடுத்துக்குவாங்க. மினிமம் 55% ஆஃப் மார்க்கில் ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி ஆர் இன்ஸ்டியூட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சீனியர் மேனேஜர் ஹச்ஆர் போஸ்ட்ன்றனால மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இவங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் டிகிரியில் லா கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மினிமம் 9 இயர்ஸ் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். 9 இயர்ஸ் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மேனேஜருக்கான எலிஜிபிள் எடுத்துக்குவாங்க. செகண்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் மேனேஜர் மைக்ரோவேவ். இது வந்து கிரேடு இ 2வில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மொத்தமாக ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து you are கிரேடுக்கும் இன்னொன்று வந்து ஓபிசி கேட்டகரிக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் டிகிரியில் electronics, electronics communication, electronics and டெலிகம்யூனிகேஷனில் minimum 55% மார்க்கில் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த ஜாபுக்கு மினிமம் 6 இயர்ஸ் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுவே நீங்கள் எம்இ எம்டெக் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா மினிமம் 4 இயர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுவே நீங்கள் பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் மேனேஜர் SPD. எஸ்பிடினா sewerage production device. இது வந்து எலக்ட்ரானிக் பவர் டிவைஸை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த போஸ்ட்டு கிரேடு இ டூவில் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக டோட்டலாக மூணு போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. You are பீப்புளுக்கு ஒன்று, ஓபிசி பீப்புளுக்கு ஒன்று, இடபிள்யூஎஸ் பீப்புளுக்கு ஒன்றுன்னு டோட்டலாக மூணு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech degree in electronics, electronics and communication, electronics and telecommunication, electronics and instrumentation இன்ஜினியரிங்கில் minimum 55% மார்க்கில் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டி ஆர் இன்ஸ்டியூட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் எஸ்பிடி டிபார்ட்மெண்ட் டெபுட்டி இன்ஜினியருக்கான போஸ்ட்டு. இதுவும் கிரேட் இ ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. டோட்டல் போஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி பீப்புளுக்கு ஒன்று, எஸ்டி பீப்புளுக்கு ஒன்று, ஓபிசி பீப்புளுக்கு ஒன்று, இடபிள்யூஎஸ் பீப்புளுக்கு ஒன்றுன்னு சொல்லி டோட்டல் நாலு போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech degree in electronics and electronics communication, electronics and telecommunication, electronics and instrumentation இன்ஜினியரிங்கில் minimum 55% மார்க்கில் ரெக்கனைஸ்டு இன்ஸ்டியூட் ஆர் யூனிவர்சிட்டியில் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த போஸ்ட்டுக்கு minimum 2 years industrial experience கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஜினியர் மைக்ரோவேவ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இது வந்து கிரேட் இ ஒன்னில் வருது. மொத்த டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து எஸ்டி பீப்புளுக்கும் இன்னொன்று வந்து you are பீப்புளுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech degree in electronics, electronics and communication, electronics and telecommunication இன்ஜினியரிங்கில் minimum 55% மார்க்கில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இவங்களுக்கும் minimum 2 years industrial experience கேட்டிருக்காங்க. இதுவே நீங்கள் எம்இ எம்டெக்கில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்களா, உங்களுக்கு அந்த டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஜினியர் எம்இடி டிபார்ட்மெண்ட்டுக்கானது, அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கானது. இது வந்து கிரேடு இ ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. டோட்டல் ஒரே ஒரு போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு இந்த போஸ்ட் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech degree in mechanical engineering with 55% of மார்க்கில் ரெக்கனைஸ்டு இன்ஸ்டியூட் ஆர் யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த ஜாபுக்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் இல்லை அப்ளிகேஷன் ஆஃப் குவாலிட்டி டூல்ஸில் கொஞ்சம் நாலேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ கேடு, சாலிட் ஒர்க்ஸில் உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு தான். செவன்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஜினியர் சிவில் இன்ஜினியரிங்கானது. இது வந்து கிரேட் இ ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. டோட்டலாக ரெண்டு போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் you are category பீப்புளுக்கு ஒன்றும் ஓபிசி கேட்டகரி பீப்புளுக்கு ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து degree in civil engineering with 55% of மார்க்ஸில் complete பண்ணியிருக்கணும். அதுவும் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கும் டூ இயர்ஸ் போஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் ஒர்க்கில் நாலேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் எம்இ எம்டெக் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த ஏழு போஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் எம்ப்ளாயீஸ்க்கான போஸ்ட்டு.
எயித்து போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஜினியர் எஸ்எஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கானது, அதாவது ஸ்டாட்டிக் சிஸ்டம் ஜென்ரேட்டருக்கானது. இது வந்து கிரேட் இ ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. டோட்டல் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரு. இதில் ஓபிசி கேட்டகரிக்கு ஒன்றும் அண்டர் you are கேட்டகரிக்கு ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech degree in electronics, electronic telecommunication, computers, electrical, mechanical engineering இதில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். மினிமம் 55% மார்க்ஸுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த போஸ்ட்டுக்கும் மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எம்பிஏ, எம்டெக், பிஜி டிப்ளமோ முடிச்சிருந்தா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நைன்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஜினியர் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கானது. இதுவும் கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் எடுப்பாங்க. இது வந்து கிரேட் இ ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. டோட்டல் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர். ஓபிசி பீப்புளுக்கு ஒன்றும் you are பீப்புளுக்கு ஒன்றும் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மினிமம் 55% மார்க்கில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டென்த்து போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெபுட்டி இன்ஜினியர் எம்இடி டிபார்ட்மெண்ட். இதுக்கு வந்து டோட்டலாக ரெண்டு போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது கிரேட் இ ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து ஓபிசி பீப்புளுக்கும் you are பீப்புளுக்கு ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து metrology, material science, ceramic engineering ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் 55% மார்க்கில் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இவங்களுக்கும் மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுவே நீங்கள் எம்இ எம்டெக் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. லெவன்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் ட்ரைனி. இது வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கானது. இது டோட்டலாக கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் கொடுப்பாங்க. கன்சால்டேட்டட் பேவும் இருக்குது. இது வந்து டோட்டலாக மூணு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. மூணு போஸ்ட்டுமே you are கேட்டகரிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து மினிமம் 55% மார்க்கோட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோகாட் அண்ட் சாலிட் ஒர்க்கில் உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்குவாங்க. டுவெல்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் ட்ரைனிங்கானது. இது வந்து metrology, materials and science ceramic டிபார்ட்மெண்ட்டுக்கானது. இதுவும் கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் எடுக்கிறாங்க. இதுக்கு டோட்டல் போஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் எடுத்திருக்காங்க. நாலு நம்பருமே வந்து you are category கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து metrology, material science, ceramic engineering ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மினிமம் 55% மார்க்கில் நல்ல ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட்டீன்த் போஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் ட்ரைனிங் இசிஇ டிபார்ட்மெண்ட்டுக்கானது. இதுவும் கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் எடுப்பாங்க. இது டோட்டல் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது you are கேட்டகரிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து electronics and communication engineering with 55% மார்க்கில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ரெகனைஸ்ட் யூனிவர்சிட்டியில் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரேடு வைஸாகவும் போஸ்ட் வைஸாகவும் ஸ்கேல் ஆஃப் பே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இ ஃபோரில் வர்ற சீனியர் கேட்டகரி மேனேஜர் பீப்புளுக்கு வந்து பே ஸ்கேல் வந்து மந்த்லி 70,000லேருந்து 2 லேக்ஸ் வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ராக்சிமேட்லியாக சிடிசி பார்த்தீங்கன்னா 18.97 lakhs per annum வரும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 42 இயர்ஸ் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே போயிருக்கக்கூடாது. இந்த ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 31/5/2024 வரையும் தான் கணக்கு பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இ த்ரீயில் வர்ற மேனேஜர் கிரேடு. இவங்களுக்கு வந்து சேலரி வந்து 60,000லேருந்து 1,80,000 வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவல் சிடிசி பார்த்தீங்கன்னா 16.32 lakhs per annum கிடைக்கும். இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 38 இயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இ2வில் வர்ற அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் மேனேஜர்ஸ் கேட்டகரியில் வர்றவங்களுக்கு மினிமம் சேலரி பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து 1,60,000 வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா 13.667 lakhs per annum சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 35 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இ1 கேட்டகரியில் வர டெபுட்டி இன்ஜினியர்ஸ்க்கானது. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 40,000த்துலேருந்து 1,40,000 ரூபா வரையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சிடிசி வந்து 11 லேக் per annum கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக கான்ட்ராக்ட் பேசிக்கில் வர்றவங்களுக்கு 9.5 lakhs per annum கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்கானது. இவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் 35,000-உம் செகண்ட் இயரில் 40,000 கொடுத்துருவாங்க. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 28 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே சொன்ன குவாலிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபுல்லாக ரீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது 12/7/2024க்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் போஸ்ட் மூலியமாக வந்து சேர்ந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்முக்கான ஃபார்மெட்டை அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது நீங்கள் டைப்பிங் பண்ணி தான் கம்ப்ளீட் பண்ணணும், ஹேண்ட் ரைட்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் ஃபுல்லாக டைப்பிங் ஃபார்மெட்டில் கம்ப்ளீட் பண்ணி வர்ற 12/7/2024க்குள்ளே போஸ்ட்டோ கொரியரோ அவங்களோட கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிச்சிடணும். கம்ப்ளீட் பண்ண ஃபார்மோட degree certificate, experience certificate, latest salary slip, அதுக்கப்புறம் உங்களோட கேஸ்ட் சர்டிஃபிகேட், இது பூரா ஒரு காப்பியை நீங்கள் அட்டாச் பண்ணி தான் அனுப்பணும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் டிராஃப்டாக ரூபாய் 500 நான் ரீஃபண்டபுளாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பீப்புளுக்கு எந்த ஃபீஸ் கட்ட தேவையில்லை. ஒருத்தர் எத்தனை போஸ்டிங்க்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் தனித்தனி அப்ளிகேஷன் தான் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணணும். குவாலிஃபையிங் மார்க்ஸில் வந்து எஸ்சி, எஸ்டி பீப்புளுக்கு 5% மார்க்ஸ் வந்து ரிலாக்ஸபிள் கொடுக்குறாங்க. Next age relaxation caste wise கொடுக்குறாங்க. அதாவது எஸ்சி, எஸ்டி பீப்புளுக்கு 5 இயர்ஸும், ஓபிசி பீப்புளுக்கு 3 இயர்ஸும், 10 இயர்ஸ் வந்து பிடபிள்யூடி ஜென்ரல் பீப்புளுக்கும், 13 இயர்ஸ் பிடபிள்யூடி ஓபிசி பீப்புளுக்கும், 15 இயர்ஸ் பிடபிள்யூ எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கும் கொடுக்குறாங்க. ரெகுலர் போஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு 1 இயர் ப்ரொபேஷன் பீரியட் கொடுப்பாங்க. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஷஹீபாபாத்தில் போடுவாங்க. இனிஷியல் போஸ்டிங் மட்டும்தான் அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷனல் சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சு செலெக்ஷன் பண்ணிடுவாங்க. சப்போஸ் அதிகமான பேர் இது ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் மூலியமாக உங்களை செலக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்லையும் நீங்கள் சப்மிட் பண்ணுற சர்டிஃபிகேட்ஸ்லையும் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா உங்களுடைய ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க.
அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேர்ட் ஏசி ரயில்வே ஃபேர் வந்து கொடுப்பாங்க. அதுவும் ரெகுலர் போஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. கான்ட்ராக்ட் பேசிக்கில் அட்டன் பண்ணுறவங்களுக்கு தரமாட்டாங்க. அப்ளிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு நிதானமாக ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் அதோட அட்டாச் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வர்ற 12/7/2024க்குள்ளே கொரியர் மூலியமாகவோ இல்லை ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ அனுப்பிச்சிடணும். நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸையும் வெப்சைட்கான அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க ஜாப்ஸுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நோட்டிஃபிகேஷனில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பல இதை நான் மிஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஒரு தடவை நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் V1 Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. All the best guys, thank you.